கர்த்தர் நல்லவர். இந்த நாள் இந்த இரவு வேளையில் ஒரு வேத பகுதி ஒன்றை நாம் தியானிக்க போகிறோம். ஒரு வேத பகுதியிலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் செய்த ஒரு காரியத்தையும், ஒரு மனிதனை ஆண்டவர் நியாயாதிபதியாய் உயர்த்துவதற்கு அந்த மனிதனிடத்திலே காணப்பட்ட சில காரியங்களை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்க. நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதினொன்றாவது அதிகாரம். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதினொன்றாவது அதிகாரம். வேதத்தை எல்லாரும் திருப்பிக் கொள்ளுங்க. பதினொன்றாவது அதிகாரம், அதில் ஏழாவது வசனத்தை ஒருவர் வாசிங்க. நீங்கள் அல்லவா என்னை பகைத்து என் தகப்பன் வீட்டிலிருந்து என்னை துரத்தினவர்கள், இப்பொழுது உங்களுக்கு ஆபத்து நேரிட்டிருக்கிற சமயத்தில் நீங்கள் என்னிடத்தில் ஏன் வருகிறீர்கள் என்றான். எல்லாரும் சத்தமாக சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. இந்த வேத பகுதி நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு வேத பகுதி. இதிலிருந்து ஒரு சில காரியங்களை இன்றைக்கு நான் உங்களுக்கு இந்த ஆவியானுடைய துணையோடு கூட சொல்லி தரும்படி விரும்புகிறேன். இந்த நியாயாதிபதிகளின் புஸ்தகத்தை நீங்கள் வாசிக்கும் போது இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர், இந்த ஆரம்பத்திலிருந்து நம்ம வாசிக்கிற நேரம், இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் வழிநடத்தி கொண்டு வந்து பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்திற்குள் கொண்டு வந்த பிறகு அவர்களுக்கு ஆண்டவர், அவர்களுக்கு ஒவ்வொருக்கும் ஆண்டவர் வாக்கு பண்ணின பிரகாரம் அவரவருக்கு ஆண்டவர் தேசத்தை பங்கிட்டு கொடுத்தார். அப்போ இஸ்ரவேலின் கோத்திரத்தாருக்கு ஆண்டவர் எல்லாவற்றையும் பங்கிட்டு கொடுத்த பிறகு அந்த நாட்களிலே இஸ்ரவேலை நடத்துவதற்காக மோ மோசே நடத்தி வந்தார், யோசுவா நடத்தி வந்தார். அதற்கு பிறகு யோசுவாவுடைய காலங்கள் முடிந்ததற்கு பிறகு யோசுவா மரிப்பதற்கு முன்பு இஸ்ரவேலர்களை பார்த்து, நீங்க ஆண்டவருக்கு பிரியமா இருக்கணும், ஆண்டவரை விட்டு விலகக்கூடாது என்று சொல்லி அநேக ஆலோசனைகளை யோசுவா, கர்த்தருடைய தாசனாகிய யோசுவா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொன்னார். அதற்கு பிறகு நீங்க பார்த்தீங்கன்னா யோசுவாவுடைய நாட்கள் தாண்டின பிறகு இஸ்ரவேலை நடத்துவதற்கு ஆண்டவர் நியாயாதிபதிகளை எழுப்பினார். நியாயாதிபதிகள் அவர்கள் நியாயம் விசாரிக்கிறவர்களாகவும் ஆண்டவரிடத்திலிருந்து கேட்டு இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நியாயத்தை செய்கிறவர்கள். அப்படி என்றால் இஸ்ரவேலுக்கு விரோதமாக ஜனங்கள் யுத்தத்திற்கு வரும்போது, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக ஜனங்கள் எழும்புகிற நேரம் இந்த நியாயாதிபதிகளின் மூலமாய் ஆண்டவர் கிரியை செய்தார். எப்ப இந்த நியாயாதிபதிகளை குறித்து நீங்க பார்த்தீங்கன்னா, எப்பொழுதெல்லாம் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வரும்போது ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் எனக்கு பிரியமாயிருந்து எகிப்தில் உங்களை வெளியே கொண்டு வந்துட்டேன், இந்த கானானுக்குள்ள கொண்டு வந்திருக்கிறேன், நீங்க இருக்கக்கூடிய இந்த கானான் தேசத்தை உங்களுக்கு சுதந்திரமாய் உனக்கும் உன் சந்ததிக்கும் தந்திருக்கிறேன். இதற்குள்ள அந்நிய ஜனங்கள் நிறைய பேரை நீங்க மீதம் வச்சிருக்கிறீங்க, இந்த இடத்துல இருக்கிறாங்க.
எந்த சூழ்நிலையிலும் அந்நிய ஜனங்களுடைய, அப்படி என்றால் நீங்கள் அழைக்கப்பட்டவர்கள், பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், கர்த்தருடைய அற்புதங்களை அதிசயங்களை எல்லாவற்றையும் எகிப்திலிருந்து வரும்போது உணர்ந்தவர்கள் உங்கள் முற்பிதாக்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. ஆனபடினால் இந்த தேசத்துக்குள் வாசம் பண்ணுகிற அந்நிய ஜனங்களுடைய எந்த ஒரு காரியத்தை நீ பின்பற்றக்கூடாது. சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. ஆண்டவர் தெளிவா சொல்லுவார், அந்நிய காரியங்களை நீ பின்பற்றக்கூடாது, அந்நியருடைய காரியங்கள் உனக்கு வேண்டாம். அப்படி கொஞ்ச நாட்கள் இவர்கள் வாழும்போது வசனம் சொல்லுது, இந்த நியாயாதிபதிகளின் காலங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா யோசுவாவின் நாட்கள் முடிந்து கொஞ்ச நாள் பரிசுத்தமாய் வாழ்ந்தாங்க, கொஞ்ச நாள் ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ்ந்தாங்க, ஆண்டவர் சொன்னது போல கீழ்ப்படிந்தார்கள். நாட்கள் தாண்டின பிறகு எந்த காரியத்தை ஆண்டவர் செய்யக்கூடாது என்று விளக்கினாரோ, எதை செய்யக்கூடாது என்று தேவன் சொன்னாரோ, எதை செய்தால் நீங்கள் இருக்கிற தேசத்தில் ஆண்டவருடைய கோபம் வரும், நீங்கள் சீக்கிரம் அழிந்து போவீர்கள் என்று ஆண்டவர் சொன்னாரோ, அதே பாவத்தை இஸ்ரவேலர்கள் செய்தார்கள். சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. நீங்களும் நானும் ஒன்றை புரிந்து கொள்ளணும். இந்த வேத பகுதியிலிருந்து ஆண்டவர் நம்மை அழைத்தார், பிரித்தெடுத்தார், பாவத்திலிருந்து நம்மை வெளியே கொண்டு வந்தார், பாரம்பரியத்திலிருந்து வெளியே கொண்டு வந்தார், உலக நம்பிக்கையிலிருந்து ஆண்டவர் நம்மை வெளியே கொண்டு வந்து பாலும் தேனும் ஓடுகிற கானானை போல இந்த பூமியில கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நடத்தி கொண்டிருக்கிறார். கானான் என்று சொல்லுகிற பரலோக ராஜ்யத்திற்கு நேராய் கர்த்தர் நம்மை நடத்துகிறார். இந்த பூமியிலும் கர்த்தர் நமக்கு சில நன்மைகள் ஆசீர்வாதங்களை தந்திருக்கிறார், இன்னும் தருவார், வாக்குத்தத்தம் தந்திருக்கிறார். ஆண்டவர் இந்த வாழ்க்கையில நம்மிடத்தில் எதிர்பார்க்கக்கூடிய காரியம், ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு தேவனுடைய பிள்ளை, ஆவியானவரால் நடத்தப்படுகிற ஒரு தேவனுடைய பிள்ளை, பாரம்பரியத்திற்குள் உலக பாவத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு தேவனுடைய பிள்ளை இடத்துல கர்த்தர் எதிர்பார்க்கிற காரியம், உலகத்திற்கு ஒத்த வேஷம் நமக்குள்ள வரக்கூடாது. சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்ல, அதை நான் வெறுக்கிறேன், அது வேண்டாம், ஒன்னை நான் வைத்திருக்கிறேன், ஒன்னு கொண்டு வந்து கானானுக்குள் வைத்திருக்கிறேன், இந்த உனக்கு சுதந்திரமாய் தந்த தேசத்திற்குள் அந்நிய கிரியைகள் இருக்கு. இன்றைக்கு இந்த பூமியில நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த பூமியில நாம் விரும்புவது போல வாழ முடியும். இந்த உலகத்துல எத்தனையோ தீமையான காரியம் இருக்கு, நன்மையான காரியமும் இருக்கு. ஒவ்வொரு நாளும் நாம் பார்க்கிறோம். ஆனா இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து ஆண்டவர் சொன்னாரு, இது வேண்டான்னு சொன்னதை அவர்கள் செய்தார்கள். இந்த வேத பகுதிகள் எல்லாம் நீங்க வீடுகளில் போய் வாசிங்க, வாசித்தது தானே. இந்த வசனங்களை வாசிக்கும் போது சொல்லப்பட்டிருக்கு, எப்பொழுதெல்லாம் தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை இஸ்ரவேலர்கள் செய்தார்களோ அப்பொழுதெல்லாம் அந்நியருடைய கரத்தில், எந்த ஜனங்களுடைய காரியத்தை இவர்கள் பின்பற்றினாரோ அந்நியருடைய கரத்தில் அடிமைகளாய் அவர்கள் கையில ஒப்பு கொடுத்துட்டார் ஆண்டவர். சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. ஒரு ரட்சிக்கப்பட்ட ஒரு தேவனுடைய பிள்ளை, நன்றாய் புரிந்து கொள்ளுங்க, ஆண்டவரால் பிரித்தெடுக்கப்பட்டு ஆண்டவரால் அழைக்கப்பட்ட ஒரு தேவனுடைய பிள்ளை எப்பொழுதெல்லாம் ஆண்டவரை விட்டு ஆண்டவரோடு கூட உள்ள ஐக்கியம், ஆண்டவரோடு கூட உள்ள ஜெபத்திலும் வேத வாசிப்பிலும் ஆண்டவரோடு கூட உள்ள உறவுல எப்போ ஒரு மனுஷன் ஆண்டவரை விட்டு விலக ஆரம்பிக்கிறானோ அப்ப நீங்க நினைச்சுக்கணும், யாரை நம்ம மேற்கொள்வதற்கு ஆண்டவர் நம்மை வைத்தாரோ அவர்கள் நம்மை மேற்கொள்ளத்தக்கதாய் நம்முடைய பலனை நாம் இழந்து போகிறோம்.
இன்றைக்கு இந்த இரவு வேளை ஒரு விஷயம் நாம் சிந்திக்க வேண்டிய காரியம். ஒரு நாள் நாம் எதையெல்லாமோ ஜெயித்தோம். சிலர் சொல்லுவாங்க, கேட்டிருக்கீங்களா? நான் இவ்வளோ பெரிய பாவம் செய்துட்டு இருந்தேன், இவ்வளோ மோசமான ஒரு குடிப்பழக்கத்துக்கு அடிமையா இருந்தேன், ஆண்டுகளாய் என்னால் அதை விட முடியல, இயேசுவை ஏற்றுக்கொண்டேன், ஒரே நிமிடத்தில் அந்த பழக்கம் ஒரே நாள் ஒரு ஜெபத்தில் என்னை விட்டு போயிட்டு அந்த எண்ணமே இல்லை, நான் திருப்பி பரிசுத்தமாய் புத்தர் ஆண்டு வாழ்கிறேன். இது தேவன் தருகிற விடுதலை. நிறைய பேர் நீங்க பாத்தீங்கன்னா ஆறு மாதம், ஒரு வருடம், ஐந்து வருடம், ஆறு வருடம், பத்து வருடம் பரிசுத்தமாய் வாழ்ந்து திருப்பி அதே பாவத்தில் விழுகிறவர்கள் அநேகர் இருக்கிறாங்க. காரணம் என்ன? நன்றாய் புரிந்து கொள்ளுங்க. நாம் மேற்கொள்வதற்கு ஆண்டவர் நமக்கு பலனை தந்திருக்கிறார். நாம் அந்த பாவத்தையும் அக்கிரமத்தையும் பிசாசை மேற்கொள்வதற்கு ஆண்டவர் நமக்கு பலனை தந்திருக்கார். அந்த பிசாசு, அந்த பாவம், அந்த சத்ரு திருப்பி நம்மை மேற்கொள்ள காரணம் என்னன்னா, தேவனோடு கூட உள்ள ஐக்கியம், தேவனோடு கூட உள்ள உறவு, தேவனோடு கூட இருக்கிற அன்புல நம்ம எப்ப குறைபடுகிறோமோ நன்றாய் புரிந்து கொள்ளுங்க, அந்த நேரம் அந்த நாம் மேற்கொள்ள வேண்டிய பிசாசு அதை நம்மை மேற்கொள்ளத்தக்கதாய் மாறிவிடும். சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. ஒருவேளை இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, உங்க வாழ்க்கையில நான் இவைகளெல்லாம் ஒரு காலம் ஒதுக்கினது மீண்டும் என் வாழ்க்கையில வந்துட்டு, இதெல்லாம் நான் வேண்டான்னு தன்னிலிருந்து மீண்டும் என் குடும்பத்துக்குள்ள வந்துட்டு, இதெல்லாம் நான் வேண்டான்னு வெறுத்து இதெல்லாம் என்ன மேற்கொண்டதெல்லாம் இன்னைக்கு எனக்கு வாழ்க்கையில இருக்குன்னு சொன்னா, ஆண்டவர் சொல்கிறார், உங்களை நீங்கள் ஆராய்ந்து பாருங்க. எந்த இடத்துல நம்ம தவறு இருக்கிறோம், ஆவிக்குரிய வாழ்க்கையில ரட்சிக்கப்பட்ட பிறகு எந்த இடத்துல நம்ம தவறு இருக்கிறோம், ஆண்டவருடைய பிள்ளையாய் மாறின பிறகு எந்த இடத்துல மீண்டும் பழைய காரியம் இருக்கு, ஆராய்ந்து பார்க்கணும். நம்ம நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். அப்ப இஸ்ரவேலர்களை குறித்து வேதம் சொல்லுது, எப்பொழுதெல்லாம் ஆண்டவரை மறந்து பாவத்தை செய்து அந்நிய உலகத்தின் காரியங்கள் அந்த ஜனங்களோடு இணைந்து அந்த ஜனங்களுக்குரிய காரியங்களை பின்பற்றினார்களோ அப்பொழுதெல்லாம் இந்த ஜனங்களை ஆண்டவர் சத்துருக்களுக்கு கையில ஒப்பு கொடுத்துட்டார். இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற தேவ ஜனமே, இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில ஒரு நாள் என்னென்ன பிரச்சனை என் குடும்பத்தில் இருந்து நான் மேற்கொண்டேன், ஆனால் இன்னைக்கு மீண்டும் அந்த பிரச்சனை என் குடும்பத்தில் இருக்கணும். இன்னைக்கு நீங்களும் நானும் சிந்திக்க வேண்டிய காரியம், ரட்சிக்கப்பட்ட நாள் இந்த பிரச்சனை மாறுச்சு, திருப்பி இன்னைக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னா நான் எந்த இடத்துல நான் திருப்பி நான் குறை உள்ளவனாக இருக்கிறேன், எந்த இடத்துல நான் திருப்பி குற்றமுள்ள மனிதனாக இருக்கிறேன், எந்த இடத்துல மீண்டும் என்னுடைய வாழ்க்கையில பாவம் இருக்கு, நன்றாக ஆராய்ந்து கொள்ள வேணும். அப்படி தான் வேதம் வாசிக்கும் போது இங்கே சொல்லப்பட்டிருக்கு, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாய் ஒரு பெரிய கூட்டத்தினர் எழும்பி யுத்தத்திற்காக வருகிறாங்க வேதம் சொல்லுகிறது. அப்பொழுது அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாய் அம்மோன் புத்திரர் வந்து யுத்தம் செய்யும்படி வருகிற நேரம் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுகிறாங்க, அந்த நாட்களில் ஆண்டவர் ஒரு நியாயாதிபதியாய் ஒரு மனிதன் ஒரு மனுஷனை தேடி வருகிறாங்க. அந்த தேசத்தில் உள்ள மூப்பர்கள் எல்லாரும் சேர்ந்து எப்தா என்று சொல்லப்படுகிற ஒரு மனுஷனை தேடி வந்தார்கள். எல்லாரும் சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா.
இந்த யெப்தா என்று சொல்ல இதுக்குள்ள இருக்கிற ஒரு சில காரியம் இன்னைக்கு தியானிப்போம். வருகிற வாரம் மறு காரியத்தை நான் சொல்லுவேன். யெப்தா என்று சொல்லக்கூடிய அந்த மனுஷன், அவன் வசனம் சொல்லுது, அவன் போனா யுத்தம் பண்ணுனா ஜெயம் எடுத்தான். எல்லாரும் சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. அவன் போய் யுத்தம் பண்ணி ஜெயம் எடுப்பதற்கு முன்பு அவன் எப்படி இருந்தான், இன்னைக்கு அதுதான் நம்ம தியானிக்க போகிறோம். இந்த யெப்தா என்று சொல்ற இஸ்ரவேல் ஜனங்களை நியாயம் தீர்க்கிற ஒரு நியாயாதிபதியாக இருந்தான். யெப்தா என்று சொல்லுகிற மனுஷன் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை அவன் நியாயம் தீர்த்தான். இஸ்ரவேல் ஜனங்களுக்காக அவனை யெப்தான்னு சொல்லும்போது சுற்றி இருக்கிற ஜனங்கள் எல்லாம் பயந்தார்கள். யெப்தான்னு சொல்லும்போது யெப்தா யுத்தத்திற்கு போகிற நேரம் சத்துருக்கள் எல்லாம் இவனை கண்டு ஓடினாங்க, துரத்தினான், கொலை செய்தான். அவன் பயங்கரமான ஒரு பராக்கிர பராக்கிரமசாலியாக இருந்தான். இந்த யெப்தா முதல்ல எப்படி இருந்தான்? இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், இந்த உலகத்தில் இருக்கிற எத்தனையோ மனுஷர்களை பார்க்கிறோம் பாருங்க, கோடிக்கு அதிபதியாய் மாறுகிறாங்க, பெரிய தொழிலதிபராக மாறுறாங்க, பெரிய கல்வி தந்தையா மாறுகிறாங்க. இவருடைய வாழ்க்கையின் ஆரம்பத்தெல்லாம் நீங்க திரும்பி பார்த்தா ஏதோ ஒரு கடின சூழ்நிலையை கண்டுதான் அன்னைக்கு அவர்கள் இன்னைக்கு மேலே வந்து இருக்கிறாங்க. சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. கடந்த நாட்கள் ஒரு பாஸ்டருக்கு ஒரு சாட்சி நான் கேட்டுட்டே இருந்தேன். இன்னைக்கு அவர் தமிழ்நாடு அளவில் மட்டுமல்ல வெளிநாடுகளிலும் அவருக்கு பாட்டில் பாடுகிறாங்க. பல இடங்களில் போய் கர்த்தருடைய ஊழியத்தை வல்லமையாக செய்கிற ஒரு வாலிப ஒரு பாஸ்டர். அவர் சாட்சியை நான் யூடியூப்ல பார்க்கும்போது பார்த்தேன். அவர் வெட்கம் இல்லாமல் அப்படி ஆண்டவருக்காக சொல்லுகாரு, தெருக்களில் குப்பை பறக்கி, நீங்களும் ஒரு வேளை பார்த்துருக்கலாம், தெருக்களில் குப்பை பறக்கி பிச்சை எடுத்து வாழ்ந்த நான் என் வாழ்க்கை அவர் சொல்லுகாரு. இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் உட்காரத்தக்கதாய் கர்த்தர் அவரை உயர்த்துவார். கரங்களை தட்டி ஆண்டவரை, இதுதான் ஆண்டவர், இதுதான் ஆண்டவர். அப்ப நன்றாய் புரிந்து கொள்ளுங்க, ஒரு மனுஷன் உயர்வுக்கு வருகிறாருன்னா அவருக்கு கடந்து வந்த பாதைகள் நிறைய உண்டு. இஸ்ரவேலர்கள் பாலும் தேனும் ஓடுகிற கானானுக்குள்ள வந்தாங்கன்னா வந்த பாதை நிறைய இருக்கு. அதே போல ஒரு மனுஷன் உயர்ந்த இடத்துக்கு, இந்த இடத்துல இருக்கிற எல்லாருக்கும் உங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கும். இன்னைக்கு நீங்க ஒரு இடத்துல ஒரு வீட்டை வச்சு நீங்க குடியிருக்கிறீங்க, இன்னைக்கு நீங்க பிள்ளைகளோடு குடும்பத்தோடு சந்தோஷமா இருக்கிறீங்கன்னா நீங்க ஆரம்பத்துல இருந்து கடந்து வந்த பாதை, உங்க பெற்றோர் எவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களை வளர்த்திருப்பாங்க, நீங்க இன்னைக்கு இந்த அளவுக்கு நீங்க எவ்வளவு கடினமா உழைத்திருப்பீங்க. அப்ப நான் புரிந்து கொள்ள வேண்டிய காரியம், எப்பொழுதும் ஒரு மனுஷன் ஒரு உயர்ந்த இடத்துக்குன்னா அவன் பிறந்த உடனே உயர்ந்தவனாய் வருகிறவன் அல்ல. என்னைக்குமே புரிஞ்சுக்கிடுங்க, பல சூழ்நிலைகளை தாண்டி தான் உயர்ந்த இடத்துல வர முடியும். சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. அப்படி என்றால் இந்த யெப்தா யார்? நன்றாய் புரிந்து கொள்ளுங்க. இந்த யெப்தாவுடைய வாழ்க்கையில நடந்த காரியம் என்ன? இது நம்முடைய வாழ்க்கைகளில ஒரு பாடமாய் ஆண்டவர் எழுதி வைத்தார். வேதம் சொல்லுது, இந்த யெப்தா என்று சொல்லுகிறவன் ஒரு பலத்த பராக்கிரமசாலியாய் இருந்தான். எல்லாரும் சொல்லுங்களேன், ஆமென். இவன் எப்படிப்பட்டவனா இருந்தானா பாருங்க. இவனை குறித்து வேதம் சொல்லுது, அவன் தன்னுடைய வீட்டார், அந்த இரண்டாவது வசனத்தை படிங்க, பதினொன்னாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். கிலெயாத்தின் மனைவியும் அவருக்கு குமாரர்களை பெற்றான். அவன் மனைவி பெற்ற குமாரர் பெரியவரான பின்பு, நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்க, அவர்கள் யெப்தாவை நோக்கி, உனக்கு எங்கள் தகப்பன் வீட்டிலே சுதந்திரம் இல்லை, நீ அந்நிய ஸ்திரீயின் மகன் என்று சொல்லி அவனை துரத்தினார்கள். எல்லாரும் சத்தமா சொல்லுங்கள், ஹல்லேலூயா. இதுக்குள்ள நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம், யெப்தா இஸ்ரவேலை நியாயம் தீர்த்தார் என்று வேதம் சொல்லுது.
யெப்தா தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட அபிஷேகத்தோடு இஸ்ரவேலுக்கு விரோதமாய் வந்த அம்மோன் புத்திரர் எல்லாரையும் அவன் முறியடித்தான் என்று வேதம் சொல்ல. அவர் ஒரு பெரிய பராக்கிரமசாலி. ஆனா இந்த யெப்தாவுக்கு வாழ்க்கை எங்க ஆரம்பிக்குது பாருங்க. வேதம் சொல்லுது, கிலெயாத்தியனாகிய யெப்தா பலத்த பராக்கிர பராக்கிரமசாலியா இருந்தான். அவன் பரஸ்திரியின் குமாரன், கிலெயாத்தியன் அவனை பெற்றான் வேதம் சொல்லுகிறது. அப்படின்னா அவனுக்கு அப்பா, வசனத்தை இந்த ரெண்டாவது வசனத்தில் நீங்க புரிச்சிருப்பீங்க, அவனுடைய பிறப்பே கொஞ்சம் வித்தியாசமானது. அவனுடைய தகப்பனார், அவனுக்கு வசனம் சொல்லுது, அவனுடைய தகப்பனாருக்கு ரெண்டு மனைவி. ரெண்டோ அன்னைக்கு நிறைய இருக்கலாம், எழுதப்பட்டது இப்படி எழுதி இருக்கு. ஆனா அன்னைக்கு பழைய ஏற்பாட்டு நாட்கள், இன்னைக்கு நமக்கு அது கொடுக்கப்படல. பழைய ஏற்பாட்டு நாட்கள் அந்த நாட்களில் அப்ப வசனம் சொல்லுது, ஒன்று அவன் திருமணமான அவனுடைய மனைவி, அவனுடைய பிள்ளைகள் இருந்தார்கள். அதே இடத்துல இவனுடைய தாயை குறித்து வசனம் சொல்லுது, அவள் ஒரு பரஸ்திரி என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் இவனுடைய தாயாரை குறித்து ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை, அதுல பிறந்தவன் தான் இந்த யெப்தா. அந்த யெப்தா நன்றா புரிந்து கொள்ளுங்க, அவனுடைய வாழ்க்கையில முதல் வேதனை என்ன தெரியுமா? அவன் தன் பிள்ளைகளோடு, அந்த அவனுடைய தகப்பனுக்கு பிறந்த மூத்த பிள்ளைகள், தனக்கு பெரியம்மா பிள்ளைகள் அப்படின்னு தகப்பனுக்கு முதல் மனைவியுடைய பிள்ளைகள், இவங்க எல்லாம் ஒன்னா இருக்கும்போது அந்த பிள்ளைகள் ஒன்றா இருக்கிற நேரம் இவனுக்கு மனசுக்கு எவ்வளவு வேதனை இருக்குன்னு நினைச்சு பாருங்களேன். இந்த வசனத்தை நீங்க வாசித்தா தெரியும். அந்த பிள்ளைகள் அவர்கள் ஐக்கியமா இருந்தாங்க, இவனை ஒதுக்கி வைக்கக்கூடிய ஒரு நிலைமையில் இருந்தாங்க. எல்லாரும் சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. நன்றாய் புரிந்து கொள்ளுங்க, இந்த பிள்ளைக்கு இருதயம், இந்த யெப்தா என்று சொல்லுகிறவனுக்கு இருதயம் எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில, ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் சொல்லுகிறேன், குடும்ப தலைவர்கள், குடும்ப தலைவிகள், ஆண்டவர் ஆராதிக்கிற தேவனுடைய பிள்ளைகள், உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்க என்னைக்குமே முன்மாதிரியும் ஆசீர்வாதமுமா இருக்கணும். சத்தமா சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. முன்மாதிரியும் ஆசீர்வாதமுமா இருக்கணும். எனக்கு தெரிந்து, எனக்கு ஒரு நண்பர், எனக்கு ஒரு அண்ணன் கூட, அவர் அவர் நீங்க பார்த்தீங்கன்னா நல்லா படித்த ஒரு சகோதரன். அது மட்டுமல்ல, நல்ல இசைக்கருவியெல்லாம் நல்லா வாசி வாசிக்கக்கூடிய சகோதரன். இன்னைக்கு அவருக்கு வாழ்க்கை பாழாய் போன நிலைமை. கையில் இந்த ரெண்டு விரல் கிடையாது, இந்த விரல் கொஞ்சம் போல கிடையாது. பார்த்தீங்கன்னா நல்லா படித்து நல்ல ஒரு லெவலில் இருந்த ஆள். வெடிகுண்டு செய்துட்டு இருக்கும்போது வெடிச்சு ரெண்டு விரல் போயிட்டு, எங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்த அவர். ஆனால் அவருக்கு சூழ்நிலை என்னன்னா, அவங்க அப்பா, அவருக்கு அம்மா திடீர்னு மரித்து போனாங்க. அவங்க அப்பா இனி ஒரு திருமணம், இவரை கவனிப்பதற்காக தான் ஒரு திருமணம் பண்ணாங்க. அவங்க அப்பா, சித்தி, அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைகள், என்னை ஊழியம் செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல குடும்பம். ஆனால் இவருக்கு சூழ்நிலை ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு சொந்த தாயுடைய வளர்ப்பு வேற. ஆனால் அவங்க சித்தி நல்லா பார்த்தாங்க, இல்லைன்னு இல்லை. சொந்த தாயின் வளர்ப்பு வேற, இவருக்கு ரூட்டு, இவர் வேற ஆரம்பிச்சிட்டாரு, வெளியே போக ஆரம்பிச்சாரு, வேற பழக்க வழக்கங்களுக்குள்ள போனார். பார்த்தீங்கன்னா வாழ்க்கை இன்னைக்கு பாழாகி அடிக்கடி சிறைச்சாலைக்கு போகிறதும் வீட்டுக்கு வர்றதும். நம்ம இப்போ கேசட்டில் கூட சீடியில் கூட ஒரு பாட்டு பாடியிருப்பார். நான் ஏன் இதை சொல்லுகிறேன், தகப்பனார் அநேக நேரங்களில் சில சூழ்நிலைகள் அப்படியே இருந்து பேசிகிட்டு இருக்கும்போது சரி அப்படி சொல்லும்போது அப்படி அன்பா, இன்னைக்கும் எங்கள் வீட்டுக்கு வந்தாருன்னா எங்கள் அம்மா அம்மான்னு தான் கூப்பிடுவார்.
ஏன் அம்மானு கூப்பிடுறாருன்னா அவர் சொல்லுவார், எனக்கு அம்மா இருந்திருந்தா அம்மானு கூப்பிட்டுருப்பேன். அந்த தாயை இழந்த பிள்ளைக்கு தான் அம்மாவுக்கு பாசம் அந்த பிள்ளைக்கு தெரியும். நன்றாய் புரிந்து கொள்ளுங்க. ஒரு குடும்ப தலைவர்கள், குடும்ப தலைவிகள் எந்த சூழ்நிலையிலும் நம்முடைய பிள்ளைகள் நம்மை குறித்து, ஆவிக்குரியவர்களுக்கு சொல்லுகிறேன், கண்ணீர் வடிப்பதற்கு ஏதுவாய் நாம் ஒரு நாளும் நடந்து கொள்ளவே கூடாது. சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. இங்க இந்த கிளையாத்தான குறித்து வேதம் சொல்லுது பாருங்க. யெப்தாவின் தகப்பன், அவர் அன்னைக்கு ஐஸ்வர்யம் உள்ளவன், பணக்காரன். இன்னைக்கு நிறைய வீடுகளில் பாருங்க, பிள்ளைகளுக்கு தகப்பன்மார் ஒரு சாட்சி இல்லாத வாழ்க்கை. இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்ல தகப்பன்மார், இன்னைக்கு இதெல்லாம் இன்னைக்கு கிறிஸ்தவ குடும்பங்கள் எத்தனை குடும்பங்கள்ல தெரியுமா, தகப்பன்மார் பிள்ளைகள் தகப்பன் குடிச்சுக்கிட்டு பிள்ளைகளுக்கு முன்பு அப்படி கெட்ட வார்த்தையில் பேசுவது. சின்ன பிள்ளைகள் அதை பார்த்துக்கிட்டே இருக்கும். அதுகளுக்கு இருதயம் எவ்வளோ பாதிக்கப்படும். செல்வகுமார்னு சென்னையிலேருந்து ஒரு பாஸ்டர் இங்கே பிரசங்கத்துக்கு வந்திருந்தார். அவர் சாட்சி சொல்லும்போது சொன்னார், எங்கள் அப்பா சின்னதில் நல்ல சிகரெட் பிடிப்பார், பீடி பிடிப்பார், அவர் பிடிச்சிட்டு கீழே போடுவார். நாங்கள் அவர் சின்ன வயசு, இந்த பாஸ்டர் சொல்றார், நான் சின்ன வயசு, எங்கள் அப்பா பிடிச்சிட்டு போட்ட பீடி எடுத்து நான் சும்மா ஊதி ஊதி பழகுவேன். ஏன்னா அப்பா செய்யதை நாம் செய்யணும், அப்பா எதுக்கோ செய்கிறாங்க அதை நாங்கள் பழகுறோம். அப்போ நம்ம நன்றாய் புரிந்து கொள்ளுங்க, நம்முடைய பெற்றோர், ஒரு அப்பா ஒரு அம்மா, நீங்க வீட்டில் சண்டை போடுகிற ஒரு அனுபவம் இருக்குன்னா, ரட்சிக்கப்பட்ட குடும்பங்களை சொல்றேன், கணவன் மனைவி பிள்ளைகள் இருக்கிற நேரம் சண்டை இல்லாத குடும்பம் இல்லை. அந்த நேரம் நீங்க பண்ணுகிற, நீங்க பேசக்கூடிய காரியம், நீங்கள் பண்ணக்கூடிய காரியம் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை ஒரு நாளும் பாதிக்கவே கூடாது. சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு பிள்ளைகள் முன்மாதிரியா இருக்கணும். ரெண்டாவது பாருங்க, இன்னைக்கு குடும்ப தலைவர்கள் நிறைய இடத்துல கணவன்மார் கெட்ட வார்த்தை பேசுவது, பிள்ளைகள் உட்கார்ந்து இருக்கும் போதே கெட்ட வார்த்தையில மனைவியை திட்டுவது. இதை பார்க்கிற பிள்ளைகள் மீண்டும் அதுகளுக்கு தெரியும், ஏன்னா எங்க அப்பா இப்படி பேசுவார், நானும் பேசுவேன், அதுல தப்பு இல்லை. நமக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் நம்ம பிள்ளைகிட்ட ஏன்டா இப்படி பேசுன்னு கேட்க முடியாது. அவன் இந்த சின்னதுல நம்ம வளர்க்கலாம், ஆனா குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அவன்கிட்ட கேட்க முடியாது. நான் ஏன் இவைகளை சொல்லுகிறேன், பிள்ளைகள் நம்முடைய வீடுகளில் சின்ன பிள்ளைகளா இருக்கிற நேரம் நீங்களும் நானும் பிள்ளைகளுக்கு முன்பாய் என் பிள்ளையுடைய எதிர்காலம் எந்த விதத்திலும் பாழாக கூடாது என்பதில் கவனமா இருக்கணும். கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. என்னுடைய பிள்ளைகள் என்ன பார்த்து நல்லா படிக்கணும், என் பிள்ளைகள் நல்லா முன்னேறணும். எனக்கு தெரிந்த ஒரு குடும்பம் கடந்த நாட்களில் ஒரு மரணம். அதுக்கு முன்ன பார்த்தீங்கன்னா தகப்பன் பிள்ளைகள் ஒன்னா சேர்ந்திருந்து குடிக்கிறானவோ, எவ்வளோ மோசமான சூழ்நிலை. தகப்பன் பிள்ளைகள் ஒன்னா சேர்ந்திருந்து குடிச்சிட்டு அடி வைக்கிறது மூணு பேரும் எப்படி இருக்கணும், அப்பாயும் மூணு ரெண்டு பிள்ளைகளும் அடி. கடந்த நாட்களில் ஒரு மரணம். கடந்த நாட்களில் திருப்பி நான் அறிஞ்சேன், குடிச்சிட்டு திருப்பி மாறி மாறி பிரச்சனை. ஏன் நான் இதை சொல்லுகிறேன், இனி அது தகப்பன் ஒருவேளை திருந்திரலாம், கொஞ்ச நாள் தாண்டும் போது தகப்பன் இதை விட்டு மாறிடலாம். பிள்ளைகிட்ட நீ நிறுத்துன்னு சொல்லும்போது நிறுத்த முடியுமா? பிள்ளை நிறுத்ததுன்னு சொல்ல நமக்கு அதுக்குள்ள த தகுதி இருக்கா? இல்லை. ஏன் நான் சொல்லுகிறேன், தெய்வத்தை ஆராதிக்கிற தேவனுடைய பிள்ளைகள் ஆவிக்குரிய, இன்னைக்கு ஒருவேளை இந்த வார்த்தை கேட்கிற ரட்சிக்கப்படாதவர்களாக இருந்தாலும் சரி, ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாதவர்களாக இருந்தாலும் சரி, உங்க பிள்ளைகளுக்கு முன்பு நாம் சாட்சி உள்ளவர்களாய் வாழ்வதை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். சத்தமா சொல்லுங்க நாமே. அப்ப இந்த யெப்தாவுடைய தகப்பன் செய்த ஒரு தவறு நிமித்தம் யெப்தாவுடைய தகப்பன் செய்த ஒரு காரியத்தின் நிமித்தம் வசனம் சொல்லுது, அவன் அவருடைய வாழ்க்கையில் அனுபவித்த வேதனை என்னன்னா, அவன் தன் சகோதரர்களோடு கூட இருக்கிறான். அந்த சகோதரர்கள் ஆரம்பத்தில் இவனை நல்லா பார்த்துக்கிட்டாங்க, நல்லா இருந்தாங்க. ரெண்டாவது வசனம் சொல்லுது, அவர்கள் வளர்ந்து பெரியவர்களான பொழுது, சத்தமா சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. அவர்கள் வளர்ந்து பெரியவர்களான பின்பு, அடுத்த ரெண்டாவது காரியம் நீங்க பார்த்தீங்கன்னா, அந்த கூட உள்ள சகோதரர்கள் எல்லாம் வளர்ந்து பெரிய ஆன உடனே என்ன சொல்லுகான் தெரியுமா? உனக்கு எங்கள் எங்கள் தகப்பன் வீட்டில் சுதந்திரம் இல்லை, நீ அந்நிய ஸ்திரீயின் மகன் என்று சொல்லி அவனை துரத்தினார்கள். சத்தமா சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. ரெண்டாவது இதுல ஒன்று பறிச்சுக்கணும். ஒன்று, என்னானாலும் நம்முடைய தகப்பனுடைய மகன், ஒரு சகோதரன், தாய் வேறையா இருந்தாலும் எங்க அப்பா மகன் அப்படின்னு சொல்லி இவனை யோசிக்கல. இவன் வளர்ந்த உடனே என்ன செய்யான் தெரியுமா? இவன் வளர்ந்த உடனே, அந்த பிள்ளைகள் வளர்ந்த உடனே அவனை பார்த்து சொல்லானே, எங்க அப்பாவுடைய வீட்டில், அவன் எங்கள் தகப்பன் வீட்டில் உனக்கு எந்த சுதந்திரமும் இல்லை. எனக்கு நிறைய ஆவிக்குரிய பிரகாரமாக நான் சொல்லுகிறேன், எனக்கு நிறைய மனுஷர்கள் வாழ்க்கையில் இது ஒரு பாழான காரியம். நான் ஏன் இப்படி செய்தானுங்க பாருங்க, இப்போ அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ இவனை இப்படிப்பட்ட சூழ்நிலையை உருவாக்கி இவனை வந்து நீ எங்கள் வீட்டிலே எங்களுக்கு நீ சொந்தமே கிடையாதுன்னு சொல்லி துரத்தி இவனை விரட்டுனா பாருங்க, இவர்களெல்லாம் போய் இவன் காலில் விழத்தக்கதாய் கர்த்தர் அவனை உயர்த்தி வைத்தார். அதை தான் நான் சொல்ல, கரங்களை தட்டி ஆண்டவரை இதை தான் நான் சொல்ல வருகிறேன். இவன் எப்படிப்பட்ட மனுஷன் எனக்கு நான் சொல்லுகிறேன், தெய்வத்தை ஆராதிக்கிற தேவ ஜனமே, ஒரு மனுஷன் கீழே இருந்து எவ்வளோ பாடுகளுக்குள்ள மேலே வருகிறான் பாருங்க, எவ்வளோ பாடுகளுக்கு நடுவில். நான் ஏன் இதை சொல்லுகிறேன், இவர்கள் எல்லாரும் வளர்ந்து அவர்கள் ஒரு அளவுக்கு வந்த உடனே அவங்க சொன்னாங்க, என் தகப்பன் வீட்டில் உனக்கு எந்த பாகமோ பங்கோ, உனக்கு எந்த வீதமோ, உனக்கு எந்த சுதந்திரமும் உனக்கு கிடையாது, எங்க எதுவுமே கிடையாது, நீ போயிரு அப்படின்னு. அப்ப இதுல ஒன்று நாம் கற்றுக்கொள்ளணும், இதை செய்தது ஆண்டவரை அறிந்த தேவனுடைய பிள்ளைகள் தான் செய்தாங்க. தேவ ஜனமே, நாம் வளர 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 நாம் எந்த காரியங்களில் நாம் வளர்ந்து வரும்போது, நிறைய பேரை பாருங்க, வளர்ந்து ஒரு அளவுக்கு வந்த உடனே சில காரியங்கள் நம்மக்கிட்ட இருக்கிற தீமையானதை துரத்திடணும். ஆனால் சிலர் வந்து தான் செய்த நன்மையை மறக்கிற அநேகர் உண்டு. சத்தமாக சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. சபையில் வாரம் வரும்போது எப்படி நம்ம வருகிறோம்? கஷ்டத்தின் நடுவில் வருகிறோம், கண்ணீரின் நடுவில் வருகிறோம். நமக்காக முழங்கார் படிட்டு ஒரு சபையே, ஒரு ஊழியக்காரன் எல்லாரும் சேர்ந்து ஜெபிக்கிறாங்க. கொஞ்சம் வளர்ந்து ஒரு அளவுக்கு வந்து கொஞ்சம் பணம் வந்து கொஞ்சம் ஐஸ்வர்யம் வந்த உடனே மெதுவாக அந்த சபையை எதிர்க்க ஆரம்பிக்கிறோம், ஊழியத்தை எதிர்க்க ஆரம்பிக்கிறோம், ஊழியக்காரங்களை எதிர்க்க ஆரம்பிக்கிறோம், நமக்காய் ஜெபித்தவர்களை எதிர்க்க ஆரம்பிக்கிறோம். என்னைக்குமே அந்த நிலைமைக்கு நம்ம வரவே கூடாது. சத்தமாக சொல்லலாம் ஹல்லேலூயா. இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ ஆவிக்குரிய உலகத்துக்குள்ள இது ஒரு மோசமான ஒரு காரியம்.
ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்த பிறகு கலத்தி விட்டுருவான். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வேலை வந்த பிறகு அவன் யாருன்னே தெரியாத போல எப்படி பேதுரு ஆண்டவராய் இயேசுவை மறுதலித்தானோ அதே போல மறுதலி. தெய்வத்தை ஆராதிக்கிற தேவ ஜனமே, நம்ம சபைக்குள்ள ஆராதிக்கிற இடங்களுக்குள்ள ஆண்டவருக்கு காரியங்களில் நம்ம எந்த ஏணியை போல மனுஷன் யாரை நமக்கு ஆண்டவர் பயன்படுத்துகிறார்களோ, சில நேரம் அவங்க சூழ்நிலை நமக்கு பிடிக்காது, அவங்களுக்கு கேரக்டர் நமக்கு பிடிக்காது, அவங்களுக்கு கிரியைகள் நமக்கு பிடிக்காது, அவங்க சுவாபம் நமக்கு பிடிக்காது. ஆனால் அவங்களை பகைத்தல்ல மெதுவாக அதில் விழுந்து வெளியே வந்துடுறது ஆண்டவருடைய நாமத்தை ஆசீர்வாதம். சத்தமா எல்லாரும் சொல்லுங்க ஹல்லேலூயா. இங்க வசனம் சொல்ல, அவன் வளர்ந்து வந்த பொழுது, இன்னைக்கு பாருங்க, சிலர் எல்லாத்தையும் கஷ்டத்துல எல்லாரையும் கூட வச்சுக்கிடுவாங்க. வேதனைப்படும் போது எல்லாருக்கும் நண்பராக இருப்பாங்க. கொஞ்சம் பணம் வந்து ஆசீர்வாதம் வந்து கொஞ்சம் உயர்ந்த உடனே தனக்கு கூட ஆராதிச்சவங்களை யாருன்னு தெரியாது, அவங்களுக்கு பழக்க வழக்கம் மாறிடும். பணக்காரர்களோடு போயிடுவாங்க. அவங்களுக்கு பழக்க வழக்கம் இல்லை, அவங்கள வசதி உள்ளவங்களுக்கு கூட. ஆனா இந்த மனுஷர்கள் அதுதான் செய்தாங்க பாருங்க. ஒருவேளை இன்னைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில யெப்தாவை அவன் சகோதரர்கள் வளர்ந்த பொழுது அவனை பார்த்து, என் தகப்பன் வீட்டில் உனக்கு எந்த சுதந்திரமும் கிடையாது, நீ ஓடி போன விரட்டுனாங்க. அதே போலப்பட்ட நிலைமையில ஒரு நாள் என் கூட இருந்தாங்க, நான் தான் வளர்த்தி விட்டேன், நான் தான் எல்லாம் செய்தேன், என்ன எனக்கு விரோதமா என்னை பார்த்துட்டே தூர பார்த்துட்டு போகிறான்னு நீங்க சொல்லுவீங்கன்னா, இந்த வசனத்தில் சொல்கிறேன், அவர்களின் நடுவில் கர்த்தர் உன்னை உயர்த்துவார். கரங்களை தட்டி எத்தனை பேர் நம்புகிறீங்க? அவரு காரணம் கர்த்தர் உன்னை கூட இருக்கிறார். எப்தாவை துரத்திட்டாங்க. வசனம் சொல்லுது, எப்தாவை பார்த்தா என் தகப்பன் வீட்டில் உனக்கு எந்த சுதந்திரமும் கிடையாது. அந்த யெப்தா உடனே என்ன பண்ணுவாரு பாருங்க, அந்த ரெண்டாவது அதிகாரம் அந்த ஒன்றாவது பதினொன்றாவது ரெண்டாவது வசனம் சொல்லுது, நீ அந்நிய ஸ்திரீயின் மகன் என்று அவர்கள் சொல்லி அவனை துரத்தினார்கள். துரத்திட்டாங்க பாருங்க, அவனை விரட்டிட்டாங்க, வீட்டை விட்டு விரட்டிட்டாங்க. வசனம் சொல்லுது, அப்பொழுது மூணாவது வசனத்தை படிங்க, அப்பொழுது யெப்தா, நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்க. இப்ப வசனம் சொல்லுது, அதுவரையிலும் தன் சகோதரரோடு கூட இருந்தவன். ஒருவேளை இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற தேவ ஜனமே, நமக்கு வாழ்க்கையிலும் நான் கடந்த நாட்களில் வருடங்களுக்கு முன்பு ஒரு குறிப்பிட்ட ஒரு சகோதரர் ஒரு பிரச்சனையோடு ஜெபம் பண்ண வந்தார். அப்ப அவர்கிட்ட கேட்கும்போது என்னன்னு கேட்கும்போது ஒரு வார்த்தை சொன்னார், பாஸ்டர், என் சொந்த மச்சான், எனக்கு சொந்த என் சகோதரிக்க வீட்டுக்காரரு, என் சொந்த மச்சான், என்ன ஒரு தொழில் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆரம்பிப்போம்னு சொன்னான். நானும் பல லட்சங்களை கொடுத்தேன். அவனுக்கு கையில் இல்லை, கொஞ்சம் காசு அவன் போட்டான், மீதி பணம் எல்லாம் என் மனைவிக்கு அவ்வளோ நகையும் அடகு வச்சு நான் தான் கொடுத்தேன். தொழில் ஆரம்பித்தோம், ரெண்டு ஒரு மிஷன் வாங்கினோம், ரெண்டு மிஷன் வாங்கினோம், மூணு மிஷன் வாங்கினோம். தொழில் ஓஹோன்னு வளர ஆரம்பிச்சிட்டு பார்ட்னரை தான் ஆரம்பித்தோம். கொஞ்ச நாள் தாண்டினோடனே எல்லாத்தையும் அவனுக்கு பேருக்கு மாற்றிட்டான். எனக்கிட்ட இருந்து வாங்கின பணம் கூட திருப்பி தாரான் இல்லை, இன்னும் எல்லாம் அவனுக்கு பேரில் ஆக்கிட்டான். எனக்கு என்ன செய்யணும் தெரியும். ஆனால் இந்த ஆளுக்கு கொஞ்சம் கல்வி ஞானம் குறைவு. அப்போ அவர்கிட்ட நான் சொன்னேன், நீங்கள் கவலைப்படாதுங்க, ஆண்டவர் நியாயம் செய்வார். உங்கள் மச்சான் உங்கள் மச்சான் தானே, நீங்கள் ச சந்தோஷமாக இருங்க, ஆண்டவர் உங்களுக்கு நியாயம் செய்வார். நாட்கள் தாண்டினது, கொஞ்ச நாள் போச்சு. அவனுக்கு நல்ல கம்பெனி நல்லா ரன் ஆகிட்டு இருந்து கொரோனா நாட்கள் வந்தது பாருங்க.
அதோட கூட எல்லாம் முடிஞ்சு இந்த மனுஷன் இன்னைக்கு வெட்கப்படல, ஏமாற்றினவன் எல்லாத்தையும் இழந்து லட்சங்கள் கடனாளியாய் தலை குனிந்து நடக்கிறான். சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற தேவ ஜனமே, உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், இந்த வசனம் நமக்கு சொல்லுது பாருங்க, நாம் வளர்ந்து வரும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். நம்மை ஆண்டவர் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ந்து வருகிற நேரம் நம்மளை ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்த்தினவங்களை அற்பமா நினைக்க கூடாது. நம்ம ஆவிக்குரிய போன வாரம் நான் ஒரு கூட்டத்துக்கு போயிருந்தேன், சனிக்கிழமை. அவரை கொண்டு கர்த்தர் அவ்வளோ பயன்படுத்துறாரு, அவ்வளோ அவ்வளோ வியாதிகள் நோய்கள் எல்லாம் மாறுது. கடைசி அன்னைக்கு அந்த கூட்டத்தை முடிக்கிற நேரம் ஒரு பின்னால் அந்த ஆராதனை இருந்த ஒரு பெரியவரை கூப்பிட்டு வாங்க, இப்போ அவர் ஜோம் பண்ணி முடிப்பாருன்னு அவர் வந்து ஜோம் பண்ணிட்டு போறாரு. பார்த்தா அவர் வயசானவர், பெரிய ஒருத்தர். அப்பதான் இவர் சொல்லுவாரு, கண்ணீரோடு சொல்லுவாரு, இன்னைக்கு கர்த்தர் என்னை இவ்வளோ பயன்படுத்தவன், இன்னைக்கு நான் இப்படி ஒரு ஊழியத்தை கட்டி இப்படி ஒரு சபையில நிற்பதற்கு காரணம் இவர் தான். ஆரம்ப நாளில் எனக்கு கூட என்னை ரட்சிப்புகளை நடத்தி என்னை ஊழியத்தில் கொண்டு வந்து அவர் இன்னைக்கு ஒரு விசுவாசி, அவர் இன்னைக்கு ஒரு தேவனுடைய பிள்ளை. அப்போ என்றைக்குமே கர்த்தர் நம்மை உயர்த்தி வளர்த்தி ஆசீர்வதிக்கிற நேரம், நம்ம ஒரு நிலைமைக்கு வருகிற நேரம், ஆரம்பத்தில் நம்மோடு கூட இருந்தவர்களை ஒரு நாளும் மறந்து போகவே கூடாது. எல்லாரும் சத்தமா சொல்லல, ஹல்லேலூயா.